Vijay Sethupathi அவர்களோட ஏஸ் திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையிலே இந்த படம் ரொம்ப சுமாரான ஒரு வசூல் தான் எடுத்திருக்கு. இருந்தாலும் இந்த படம் டே ஒன் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில், உலகம் முழுக்க எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, எவ்வளோ பட்ஜெட் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துருவோம். அப்புறம் இது இல்லாமல் Maaman DD Next Level தொடர்ந்து நல்ல கலெக்ஷன் எடுத்துட்டு இருக்கு. அதில் Maaman ஒரு சூப்பர் கலெக்ஷன். ஆக்சுவலாக டே ஒன் ஏஸை விட Maaman அதிகமாக இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதாவது டே எயிட் Maaman. அப்புறம் TOURIST FAMILY தொடர்ந்து நல்ல கலெக்ஷன் எடுத்துட்டு இருக்கு. இது இல்லாம இன்னும் நிறைய படங்கள் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு, வேற லாங்குவேஜஸ், அதாவது மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம ரொம்ப தெளிவா பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க, லைக் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று வீடியோல ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருந்தேன். இப்போ நான் ஸ்க்ரீன்ல காட்டுற இந்த ஃப்ரேமை தான் நான் வந்து கெஸ் the frame அப்படின்னு வச்சு நிறைய பேரை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தேன். ஆனா கஷ்டம்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரேம்ல நிறைய பேர் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அது என்ன ஃப்ரேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக் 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 அப்படிங்கிற ஜெயம் ரவி அவர்களோட திரைப்படம். இந்த படத்துல வந்து ஸ்டார்டிங்ல அவர் ஜெயிலில் இருப்பார். அப்போ நிறைய பேர் அவரை பார்க்கறதுக்காக வருவாங்க, ஒரு விஷயத்துக்காக, அந்த ஸ்பேஸ்க்கு போறதுக்காக, அப்ரோச் பண்றதுக்காக, ஒரு வால்ட்டை ஓப்பன் பண்றதுக்காக. அப்போ அவர் இந்த பக்கம் இருந்து ஒரு ஜோக்கர் கார்டை தூக்கி எறிவார். அதுதான் இந்த கரெக்டாக கெஸ் பண்ண முதல் அஞ்சு பேர் கான்வியூ, ஆகாஷ் கிருஷ்ணவினி, சிவராம் பிரபு, எஃப்ஆர்எச் விளாகர், அப்புறம் அஜித் குமார். இந்த அஞ்சு பேர் தான் முதல்ல கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருக்கேன். அது என்ன ஃப்ரேம், என்ன படம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்க, கமெண்ட்ல போடுங்க. ஃபைனல் டெஸ்டினேஷன் இந்த படத்தோட ஒன்பதாவது நாள் வசூல் இந்தியாவில் வந்து ரெண்டு கோடியே அஞ்சு லட்சம். ஸோ டோட்டலாக இந்தியாவில் இந்த படம் முப்பத்தொன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு இந்தியாவில் மட்டும். உலகம் முழுக்க இந்த படம் one twenty four point two million U S dollars. Mission Impossible the Final Reckoning இந்த படத்தோட டே செவன் இந்தியாவில் வந்து மூணு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஸோ டோட்டலாக அறுபத்தெட்டு கோடியே எண்பத்தொரு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு ஏழு நாள்ல. அப்புறம் லிலோ அண்ட் ஸ்டிச் அப்படிங்கிற ஒரு படம் டே ஒன் இந்தியாவில் வந்து எண்பத்தி ஆறு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுக்க fourteen point five million U S dollar, நூற்றி இருபது கோடி இந்த கலெக்ஷன் வருது நம்ம இந்தியன் கரன்சிக்கு. ஹண்ட்ரட் மில்லியன் யூஎஸ் டாலர் இந்த படத்தோட பட்ஜெட். நல்ல ஓப்பனிங் வந்திருக்கு டே ஒன் இந்தியாலேயே. அப்புறம் Raid 2 இந்த படத்தோட டே டுவெண்ட்டி த்ரீ இந்தியாவில் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம், உலகம் முழுக்க ஒரு கோடியே நாற்பது லட்சம், இரநூத்தி பதினோரு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு உலகம் முழுக்க இருபத்தி மூணு நாள்ல. அப்புறம் ராஜ்குமார் ராவ் அவர்களோட பூல் சுக் மாஃப் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட பட்ஜெட் அறுபது கோடி. ஆனா டே ஒன் நல்ல கலெக்ஷன் வந்திருக்கு, எட்டு கோடியே பத்தொன்பது லட்சம் இந்தியாவிலேயே, உலகம் முழுக்க எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் டே ஒன். ஸோ நல்ல ஓப்பனிங் வந்திருக்குங்க. இது இல்லாம நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப மோசமான கலெக்ஷன். நம்ம கூட நேற்று வீடியோல சொல்லியிருந்தோம், ரொமான்சம் படத்தோட ரீமேக் ஒரு ஹிந்தி படம். அந்த படம்லாம் டோட்டலாவே பதினேழு பதினெட்டு லட்சம் தான் வசூலே வந்திருக்கு.
ஸோ அப்புறம் சிங்கிள் ஹேஷ்டேக் சிங்கிள் அப்படிங்கிற தெலுங்கு திரைப்படம் டே ஃபிஃப்டீன் ஆந்திரா தெலுங்கானால நாற்பத்தி ரெண்டு லட்சம், உலகம் முழுக்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இருபத்தொரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ஆந்திரா தெலுங்கானாலையும் உலகம் முழுக்க இந்த படம் முப்பத்தொரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம். தொடர்ந்து நல்ல கலெக்ஷன் எடுத்துருந்துச்சு இந்த படம். இப்போ பதினஞ்சு நாள்ல முப்பத்தொரு கோடிக்கு மேல வசூல் பண்ணி பெரிய வெற்றி படம். பிரின்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த படத்தோட டே ஃபிஃப்டீன் கேரளால நாற்பத்தி ஆறு லட்சம், உலகம் முழுக்க ஐம்பத்தி மூணு லட்சம். டோட்டலா இந்த படம் பதினஞ்சு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் கேரளாலையும் பத்தொன்பது கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் உலகம் முழுக்க வசூல் பண்ணியிருக்கு. அப்புறம் படக்களம் இந்த படத்தோட டே சிக்ஸ்டீன் கேரளால முப்பத்தெட்டு லட்சம், வேர்ல்டு வைடு நாற்பது லட்சம். இந்த படம் பதிமூணு கோடி கிட்டே உலகம் முழுக்க வந்து வசூல் பண்ணியிருக்கு. நல்ல கலெக்ஷன் வந்திருக்கு. Thudarum இந்த படத்தோட டே டுவெண்ட்டி நைன் கேரளால ஐம்பத்தி எட்டு லட்சம், உலகம் முழுக்க எழுபத்தி ஏழு லட்சம். நூத்தி பதினஞ்சு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் கேரளாலையும் இருநூத்தி முப்பது கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஸோ நேத்து இந்த Thudarum வச்சு நிறைய பேர் நம்மளை நிறைய பேர் திட்டினாங்க. என்ன விஷயம்னா, நேற்று வீடியோவில் வந்து top five India's highest grosser, அதாவது இந்தியாவோட கலெக்ஷன் மட்டும்தான், அதுல ஓவர்சீஸ் வராது அப்படிங்கிறத நேத்தே நான் இன்க்ளூட் பண்ணி சொல்லியிருந்தேன். அதை பார்த்தாங்களா, சரியா பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஓட்டி ஓட்டி பார்த்து வெறும் இமேஜை மட்டும் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அதுல வந்து இந்தியாவில மட்டும் வசூல் பண்ண டாப் ஃபைவ் திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாவா, அப்புறம் சங்கராந்திக்கு வசூல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை போட்டிருந்தோம். அதுல Thudarum இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கேம் சேஞ்சருக்கு அடுத்த இடத்துல தான் Thudarum வருது. ஸோ Thudarum இந்தியாவில பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட்டில இருந்து ஒன் ஃபார்ட்டி க்ரோர்க்குள்ள தான் இருக்கு. ஸோ ஓவர்சீஸ் கலெக்ஷன் தான் தொண்ணூறு கோடிக்கு மேல இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த டாப் ஃபைவ் இந்தியாவோட கலெக்ஷன்ல துடருமும் கிடையாது, எம்புரானும் கிடையாது. ஸோ அதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அதை தான் நான் நேற்று சொல்ல வந்தேன். நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு அது புரிஞ்சிருச்சு. வீடியோ ஃபுல்லாக பார்க்காம ஓட்டி ஓட்டி பார்த்தவங்களுக்கு இல்லை வெறும் இமேஜை மட்டும் பார்த்தவங்களுக்கு புரியலையான்னு தெரியல. அது ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் நரிவேட்டை அப்படிங்கிற ஒரு மலையாள திரைப்படம் டே ஒன் கேரளால ஒரு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுக்க ரெண்டு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம், பத்து கோடி பட்ஜெட். ஸோ நரிவேட்டை திரைப்படம் டே ஒன் ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்திருக்கு. டொவினோ தாமஸ் அவர்களோட படம், சேரன் கூட ஒரு முக்கியமான ரோல்ல பண்ணியிருக்காரு. ஓப்பனிங் நல்லா இருக்கு. Tourist Family திரைப்படத்தோட இருபத்தி மூணாவது நாள் வசூல் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஆறு லட்சம், உலகம் முழுக்க எண்பத்தி ரெண்டு லட்சம். டோட்டலா தமிழ்நாட்டில் ஐம்பத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சமும் உலகம் முழுக்க எழுபத்தி ஏழு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. பன்னெண்டு கோடி பட்ஜெட், ஆல்ரெடி பிளாக் பஸ்டர். லெவன் அப்படிங்கிற படம் ஒவ்வொரு நாளுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நேற்று நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகி கூட இந்த படம் அப்படியே அந்த ஹோல்டு பண்ணி வச்சிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இருபத்தி ஆறு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுக்க இருபத்தி எட்டு லட்சம். டோட்டலா ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் இந்த படம் தமிழ்நாட்டிலையும், உலகம் முழுக்க ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியது எட்டு நாள்ல. Maaman திரைப்படத்தோட டே எயிட் தமிழ்நாட்டுல அதே ரெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணிட்டு இருக்குங்க. ரெண்டு கோடியே அஞ்சு லட்சம், உலகம் முழுக்க ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம். பத்தொன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சம் தமிழ்நாட்டிலையும் இருபத்தோரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் இந்த படம் வந்து உலகம் முழுக்க வசூல் பண்ணியிருக்கு எட்டு நாள்ல.
DD Next Level இந்த படத்தோட டே எயிட் தமிழ்நாட்டில் எண்பத்தி மூணு லட்சமும் உலகம் முழுக்க ஒரு கோடியே அஞ்சு லட்சம். ஸோ டோட்டலா தமிழ்நாட்டில் பதினஞ்சு கோடியே பதினஞ்சு லட்சமும் உலகம் முழுக்க பத்தொன்பது கோடியே அறுபத்தி நாலு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இருபது கோடி budget. So Maaman D D next level D D next level எப்படி போச்சு அப்படின்னா ஸ்டார்டிங்ல ஒரு பெரிய கலெக்ஷன் இருந்தது, மாமனை விட லீடிங்ல இருந்தது. ஆனா ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு டிடி நெக்ஸ்ட் லெவலில் பின்னாடி தள்ளி Maaman தான் லீடிங்ல வந்தது. அது இன்ன வரையும் தொடர்ந்துட்டு இருக்கு. இது வந்து எண்பத்தி மூணு லட்சம் லட்சத்துக்கு போனது கூட இது ரெண்டு கோடியே கீழே இறங்கல. இது வரையும் எட்டு நாள் வரையும். ஒன்பதாவது நிலைமை என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு Maaman ஒரு சூப்பர் பிளாக் பஸ்டர் திரைப்படமா அமையறதுக்கு ஒரு கலெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் யோகி பாபு அவர்களோட ஸ்கூல் அப்படிங்கிற படம் டே ஒன் வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் நாலு கோடி. ஸோ ஒரு மோசமான கலெக்ஷன் எடுத்திருக்கு யோகி பாபு அவர்கள் கதாநாயகனா நடிச்ச படம். அப்புறம் Vijay Sethupathi அவர்களோட ஏஸ் திரைப்படம் டே ஒன் எப்படி கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ஒரு கலெக்ஷன். ஸோ ஒரு பெரிய ஹீரோவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடி கூட வசூல் வரல அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சி. எண்பத்தொன்பது லட்சம் தான் இந்த படம் தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு. உலகம் முழுக்க ஒரு கோடியே பதினாலு லட்சம். இந்த படத்தோட பட்ஜெட் அப்ராக்சிமேட்டா ஒரு இருபத்தெட்டு கோடி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த படத்தோட டே ஒன் கலெக்ஷன் ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இருந்தாலும் டே டூ டே த்ரீ எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆக்சுவலாக இன்னைக்குமே இந்த படம் ரொம்ப ஒரு சுமாரான ஒரு வசூலை தான் எடுக்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கு. இருந்தாலும் நாளைக்கு வீடியோவில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஏஸ் அப்படிங்கிறது டிடி நெக்ஸ்ட் லெவலுக்கு மேலே கொஞ்சம் இருந்தாலும் மாமனோட டபுள் மடங்கு கீழே இருக்கு. ஸோ எட்டாவது நாள் வசூல் எடுக்கிற சூர்யா அவர்களோட Maaman படத்தோட Vijay Sethupathi அவர்களோட ஏஸ் திரைப்படம் பாதிக்கும் கீழே கம்மியா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஏஸ் திரைப்படத்தோட ஒரு மோசமான வசூல் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த படத்துக்கு இவ்வளவு மோசமான கலெக்ஷன் டே ஒன் வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோல இதே மாதிரி கலெக்ஷன் ரிப்போர்ட்ல மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Signing off Rahman.